வணக்கம் friends, welcome back to vayalnandu channel. இன்றைக்கி நம்ம vayalnandu சேனலில் என்ன ஒரு சூப்பரான வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஒன்றாவது மாதத்தில் இருந்து பத்தாவது மாதம் வரை கர்ப்ப காலத்தில் மாதந்தோறும் வழிபட வேண்டிய தெய்வங்கள் தான் இன்றைக்கி நம்ம சேனலில் வீடியோவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்னதான் நம்மளுடைய உணவு மற்றும் மருந்துகள் இது எல்லாம் தவிர்த்து நம்மளுடைய கடவுளோட ஆசைன்றது நம்மளுக்கு கண்டிப்பாக இருந்தால் தான் நம்மளோட வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் எல்லா நல்லதுகளும் வந்து நடக்க ஆரம்பிக்கும். அந்த விதத்தில் ஒரு பெண் கருவுற்ற முதல் மாதத்தில் இருந்து, அதாவது ஒன்றாவது மா மாதத்தில் இருந்து பத்தாவது மாதம் வரை ஒவ்வொரு மாதமும் என்னென்ன கடவுளை வந்து வணங்கினால் அவர்களுடைய கரு வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ற மாதிரி எந்தெந்த கடவுளை நம்ம வணங்கும் பொழுது அவர்களுடைய கரு வந்து நல்ல ஆரோக்கியமாகவும் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான சிறப்பும் பெற்றும் அந்த குழந்தை பிறந்தது முதல் அந்த குழந்தைக்கு தேவையான எல்லா நல்லதுகளும் வாழ்க்கையில் அதிர்ஷ்டங்களும் வந்து கிடைக்கிறதுக்கு உதவியாகவே வந்து இருந்துகிட்ருக்கும். அப்படி முதல் மாதத்தில் கரு உண்டான மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சுக்கிரன் மற்றும் ஸ்ரீலக்ஷ்மி, அதுக்கப்புறம் ஸ்ரீ புவனேஸ்வரி, இந்திரராணி இது போன்ற தெய்வங்களை வணங்குவதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழந்தைக்கு தேவையான முதல் விஷயங்கள் லக்ஷ்மி கடாட்சம் மற்றும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தை குழந்தையோட வாழ்க்கையில் எல்லா விதமான செல்வங்கள் மற்றும் எல்லா விதமான வளங்களும் கிடைக்கிறதுக்கு முதல் இந்த தெய்வங்களை முதல் மாதத்தில் வணங்குவதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இரண்டாவது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா கரு சற்று மென்மை தன்மையை வந்து பெற்றிருக்கும். இந்த காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கு அதிபதியான பாலகர்கள், அதாவது வந்து பார்த்திங்கன்னா சேஸ்திர பாலகல பாலகர்களை நீங்கள் வந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் செவ்வாய் பகவானுக்குரிய மிக மிக முக்கிய தெய்வம் முருகப்பெருமானை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாவது மாதத்துலேருந்து பார்த்திங்கன்னா இந்த இரண்டு தெய்வங்களை வணங்க ஆரம்பிக்கலாம். மூன்றாவது மாதத்தில் ஒரு குழந்தைக்கு வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான விஷயங்கள் கை கால்கள் வந்து உருவாகி இருக்கும். அந்த மாதிரியான சமயத்தில் மூன்றாவது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குரு அதிபதி வந்து பார்த்திங்கன்னா பிரம்மா, இந்திரன், அதுக்கப்புறம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியை நீங்கள் வட வணங்கி வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பை வந்து பெற்றுத்தரும். நான்காவது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு எலும்பு மற்றும் நரம்பு வந்து உருவாக தொடங்கும். ஸோ இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா சூரியன் அதிபதியாக இருக்கக்கூடியவர் நீங்கள் சிவபெருமானை வணங்கினால் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. மற்றும் கரு வளர்ச்சியும்ன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். சிவபெருமானை நான்காவது மாதம் முழுவதுமே நீங்கள் வந்து வணங்கினால். ஐந்தாவது மாதம் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையின் முழு உடலமைப்பும் வந்து பார்த்திங்கன்னா வளர தொடங்கும். இந்த ட இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ துர்க்கை மற்றும் ஸ்ரீ கௌரி அம்பாளை வணங்குறதுன்றது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆறாவது மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தையோட ரோமம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அதாவது முடி, ரோமம்ன்றது முடி, நகம், இது எல்லாமே வந்து உருவாக தொடங்கும். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சனி அதிபதியாக இருக்கக்கூடியவர் நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ பைரவர், ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ விநாயகரை நீங்கள் வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
ஏழாவது மாதத்துலேருந்து வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு பிராணன் வந்து உருவாகும். ஸோ இந்த ஏழாவது மாதத்தில் வந்து புதன் அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர். இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஸ்ரீ விஷ்ணு பகவானை வணங்கி வழிபட வேண்டும். எட்டாவது மாதத்தின் கருவின் உடல் வளர்ச்சி அதிகரிக்கும். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் விநாயக பெருமானை, ஸ்ரீ விநாயக பெருமானை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வழிபடலாம், பூஜை செய்யலாம். ஒன்பதாவது மாதத்தில் உங்களுக்கு முழுமையாக கருவானது, ஒரு குழந்தையானது முழுமையாக எல்லா விதமான உடல் வளர்ச்சியும் பெற்று அவங்க வந்து பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்துருப்பாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா சந்திரனே அதிபதியாக வந்து இருக்கக்கூடியவர். இந்த காலகட்டத்தில் ஸ்ரீ துர்க்கை அம்மன் மற்றும் ஸ்ரீ கௌரி அம்மனை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா வணங்கி வழிபட வேண்டும். பத்தாவது மாதத்தில் குழந்தை வந்து பிறந்துவிடும் என்பதால் இந்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைக்கு ஆத்மா பலம் வந்து கிடைக்கணும். ஸோ இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஆத்மகரனாக வந்து இருக்கக்கூடியவர் சூரியன் அதிபதி. ஸோ நீங்கள் சிவபெருமானை வணங்கி வழிபடுறதுன்றது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு சிறப்பு. ஸோ ஒன்றாவது மாதத்திலிருந்து பத்தாவது மாதம் வரை இந்தந்த தெய்வங்களை நீங்கள் வந்து வணங்கி வழிபட்டால் உங்களோட வாழ்க்கையில் எல்லா விதமான சிறப்புகளும், உங்களுடைய குழந்தை வந்து பார்த்திங்கன்னா எல்லா விதமான வளங்களுடன் நல்ல ஆரோக்கியமான குழந்தை பிறக்கிறதுக்கு உங்களுக்கு நிச்சயம் கடவுள் வந்து உறுதுணையாக வந்து இருப்பார். ஓகே நண்பர்களே, நான் சொன்ன இந்த தகவலானது.